25/12/2024 இந்த டேட் வந்து எல்லாருக்கும் தெரியும். 25ஆம் தேதி டிசம்பர் அப்படின்னாலே இயேசு பிறந்த நாள், கிறிஸ்மஸ் வெகு விமர்சையாக கொண்டாடும். இதை தவிர இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய தலைவரனுடைய பிறந்த நாளாக கொண்டாடும். இந்த முறை 2024 100வது பிறந்த நாள் விழா ஆக கொண்டாடப்பட்டது. யாரோடது அப்படின்னாக்க முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய். ஏதோ கேக் வெட்டினோம், சாப்பிட்டோம், கொடி ஏற்றினோம், ரெண்டு பாட்டு பாடினோம், அதோட இல்லை. அதாவது பாரத பிரதமர் மோடி வந்து இந்த அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய 100வது பிறந்தநாள் முடிவு அந்த விழாவை வந்து மக்கள் நலன் சார்ந்த ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நமக்கு பல காலமாகவே பேசு பொருளாக பல பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்கிறது என்னன்னா, நதி நீர் இணைப்பு திட்டம், நேஷனல் river linking project அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நதிகளெல்லாம் இணைக்க வேண்டும். அந்த ப்ராஜெக்டுக்கு கீழே தான் மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய மத்திய பிரதேஷ் மற்றும் உத்தரப்பிரதேஷ் ரெண்டு மாநிலத்துல ஓடக்கூடிய இரண்டு நதிகள், கென் அப்படிங்கிற நதி வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்கு, பேத்வா அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு. இந்த ரெண்டு நதிகளையுமே இணைத்தாக்க மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு பயன்படும், நாட்டுக்கும் மிகப்பெரிய அளவுல அது பயன்பாடா இருக்கும் அப்படின்னு நலன் தரும் அப்படின்னு ஒரு ஸ்டடி எல்லாம் செஞ்சு இது வந்து கிட்டத்தட்ட 2020ல இருந்தே செஞ்சுட்டு இருக்காங்க. 21ல வந்து ஒப்பந்தம் போடப்பட்டது. மார்ச் 2021ல வந்து மத்திய பிரதேச அரசாங்கம், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேச அரசாங்கம், அப்புறம் ஜல் சக்தி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு இந்திய அரசாங்கத்தின் கீழே வருது. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஜாயிண்டா ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த இரண்டு நதிகளையும் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த 25/12/2024 கென் அப்படிங்கிற இடத்துல போய் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா, ப்ராஜெக்டுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் மோடி அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர் கூடவே வந்து மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் அப்படிங்கிறவங்க கலந்துக்கிட்டார். மோகன் யாதவ்னு நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடுல இருக்கிறவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருக்காருங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்காங்க. முக்கியமான தகவல் அது ஆக்சுவலாக. ஸோ அவரும் இருந்திருக்காரு. விழா நல்லபடியாக நடந்தது, அடிக்கல் நாட்டியாச்சு. சரி, இந்த ப்ராஜெக்டுக்கு என்னென்னலாம் இருக்கு, எப்படியெல்லாம் இருக்கு, அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட்ல சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல குறிப்பா வந்து டாக்டர் BR Ambedkar, Bharat Ratna, அவரை பத்தி மோடி நினைவு கூர்ந்திருக்காரு இந்த விழாவை போது. என்ன நினைவு கூர்ந்திருக்காருங்கிறத முக்கியமா நம்ம பார்க்கலாம். என்ன சார், ஏற்கனவே வந்து ஒரு தகராறு ஓடிட்டான், அதை சைட்ல தள்ளிடுங்க, அது வந்து பொய்யுரை பரப்பப்பட்டது, திரிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். அதை பற்றி பல வல்லுநர்கள், பல தலைவர்கள், அரசியல்வாதிகள் தமிழகத்திலும் சரி ஆல் இண்டியாலும் சரி மிக சரியான விளக்கங்கள்லாம் கொடுத்தோம். அவங்க ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வேற விஷயம். இப்ப நேரடியாக விஷயத்துக்கு வரும்போது அம்பேத்கர் சாஹிப்பை பற்றி அவர் ரொம்ப பெருமையுடன் பேசியிருக்கார். அவருடைய முன்னெடுப்புகளை பற்றி பேசியிருக்காரு. அவருடைய ஐடியாலஜியை பற்றி பேசியிருக்காரு. அவர் நாட்டு நலனுக்காக எப்படிலாம் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு. அதுல முக்கியமாக குறிப்பிட வேண்டியது இந்த நீர் மேலாண்மை பற்றியும். அதுக்காக ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டது அந்த காலத்துல. அது வந்து CWC, central water commission அப்படின்வாங்க. இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய இதை வந்து அம்பேத்கர் இருக்கும்போது தான் அவர்களுடைய பங்களிப்பு மிக மிக அதிகம் அதை அமைக்கிறதுல. அது என்னென்னலாம் செய்யும் இந்த சிடபிள்யூசின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற ஒரு மிக பெரிய அணைகள், ஆனால் ஒரு 100 அணைகள், இம்பார்ட்டன்ட் டேம்ஸ், 100 அணைகள்ல வந்து அதுங்க தான் பாதுகாக்கிறாங்க, மெயின்டைன் பண்றாங்க, அதை மேற்பார்வை பண்றாங்க, எல்லாமே செய்யறாங்க. அதுக்கப்புறம் நீர் மேலாண்மை பண்றாங்க. இந்த நீர் மேலாண்மை வந்து சென்ட்ரல் சிடபிள்யூசி என்ன செய்யுது அப்படின்னா, எந்த பகுதிக்கு தண்ணி மிக குறைவா இருக்கோ அதை அங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வரைமுறைகள். இரண்டாவது வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட்னே சொல்லுவாங்க, குடிநீர் வசதிக்கான பல முன்னெடுப்புகள், இரிகேஷன் விவசாயத்துக்கான பல முன்னெடுப்புகள், இதெல்லாம் வந்து அந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷனோட இது. அந்த மாதிரி அவர் கனவு கண்டாரு அப்படிங்கிறத அவர் நினைவு கூர்ந்துட்டு, இதனால இந்த கென் நதியையும் பேத்வா நதியையும் ஒன்னா இணைக்கிறதுக்கு ஒரு அடிக்கல் நாட்டு விழால அவர் கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் டீட்டெயில்ஸா பேசியிருக்காரு. இந்த நேஷனல் river linking project அப்படிங்கிற அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாட்டர் எவ்ரிவேர், எல்லா இடத்துலையும் அதாவது தரமான குடிநீர் வழங்க வேண்டும், அதுக்கப்புறம் விவசாயத்திற்கான தண்ணீர் வழங்க வேண்டும், அது வந்து எல்லா இடத்திலுமான வாட்டர் எவ்ரிவேர் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட். அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய நதிகளை வந்து இரண்டு பகுதிகளில் இருக்கிற நதி இது மாதிரி பிரிச்சிருக்காங்க. அதை பத்தி அவங்க வந்து பெரிய டீடைல்டு சர்வே ரிப்போர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹிமாலயன் ரிவர்ஸ் ஒண்ணு, அதுக்கப்புறம் தக்கான பீடபூமி அப் டு கன்னியாகுமரி வரைக்கும் உங்களுக்கு அதுல இருக்கிற, அதாவது பீடபூமிகள்ல இருக்கக்கூடிய நதிகள். ஸோ ஹிமாலயால இருக்கக்கூடிய நதிகளை வந்து ஒரு திட்டம், அது ஃபேஸ் ஒன்னோ இல்லை திட்டம் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து தக்கான பீடபூமியில் இருக்கிற, இந்தியாவின் பீடபூமியில் இருக்கக்கூடிய நதிகள் வந்து திட்டம் 2. ஆனா ஹிமாலயத்துக்கு தான் வந்து கொஞ்சம் அதிகமா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து அங்க பனி உருகி எந்நேரமும் தண்ணி, அதனால அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக கம்பல்சரியா வருது. பீடபூமிகள்ல அதுக்காக முக்கியத்துவம் இல்லைன்னு கிடையாது. இவங்க வந்து 3-4 ப்ராஜெக்ட் அது வச்சிருக்காங்க. அதாவது எந்தெந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து கோதாவரியும் கிருஷ்ணாவையும் இணைக்கக்கூடியதுக்கான திட்டங்கள் இருக்கு. அதை பத்திலாம் நிறைய ஸ்டடி பண்றாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப லாங் டேர்ம் ப்ராஜெக்ட். ஓகே, ஏதோ பண்ணோம், 6 மாசத்துல ஃபேக்டரி கட்டணும், ப்ரொடியூஸ் பண்ணோம், அந்த மாதிரி வராது. இது ரொம்ப நிறைய ஸ்டடிஸ் பண்ண வேண்டியது. ஸோ கிருஷ்ணா கோதாவரி இணைப்பு அது ஒண்ணு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, கிருஷ்ணாவோட வந்து பாலாறு மற்றும் பாலாறையும் பெண்ணாரையும் இணைச்சு அதன்ல வந்து கிருஷ்ணாவை வந்து இணைக்கிறதுக்கான அது ஒரு திட்டம் ஒன்று இருக்கு. இதுக்கு அப்புறமா என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை கொண்டு போய் காவிரி நதியோட இணைக்க போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு கோதாவரி மத்திய ஆந்திரால இருந்து கிருஷ்ணா, திருப்பி ஆந்திரா, கிருஷ்ணா ஆக்சுவலாக வந்து மகாராஷ்டிரால தான் உற்பத்தி ஆகுது. மகாபலேஸ்வர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு மகாராஷ்டிரால, அது ஒரு ஹில் ஸ்டேஷன். நீங்க அங்க போனீங்கன்னா அங்க காமிப்பாங்க, அந்த இங்கே தான் இதை பாருங்க கிருஷ்ணா உற்பத்தி ஆகி இங்கேருந்து மகாராஷ்டிரா வழியா அப்படியே போய் ஆந்திரா வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் இப்போ அதை தமிழ்நாட்டில் வேற கொண்டு வந்து இணைக்க போறாங்க. ஸோ அது ஒரு ப்ராஜெக்ட். ஸோ காவிரியோட இணைக்க போறாங்க, அது வந்து மூன்றாவது ப்ராஜெக்ட். இதை தவிர அவங்க என்ன ப்ராஜெக்ட்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, வைகையும் தாமிரபரணியும் இணைக்க போறாங்க. அது அதை கூட இருக்கிற ட்ரிபியூட்டரிஸ் கூட துணை நதிகள் எல்லாமே அதை வந்து இணைக்க போறாங்க. இதை வந்து உலகத்திலே இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ப்ராஜெக்டா, அதாவது மனித செயல் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஹுமாங்கஸ் அப்படின்னு தெரியுமா, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஒரு சிவில் ஒர்க் அப்படிங்கிறாங்க. இதை மாதிரி அதை பார்க்குறாங்க. இதுக்கு வந்து பல லட்சம் கோடி ரூபாய்கள் செலவு ஆகும். அதே மாதிரி பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பல லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பயனடையும். பல லட்சம் பேருக்கு, பல கோடி பேர்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படும். இதெல்லாம் தான் அந்த நேஷனல் ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்டினுடைய முன்னெடுப்பு அடிப்படையா வச்சிருக்காங்க. எல்லா ரிசர்ச்சும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பெரிய பிளான்லாம் வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம இந்த கென் மத்திய பிரதேசில் ஓடக்கூடிய நதி, பேட்வா உத்தரப்பிரதேச நதி, இவ ரெண்டையும் இணைப்பை பற்றி அந்த ப்ராஜெக்டினுடைய டீட்டெயில்ஸை கொஞ்சம் விரைவாக பார்க்கலாம். இந்த கென் பேத்வா இரண்டு நதியுமே யமுனா நதியினுடைய துணை நதிகள் தான். அங்கேருந்து வருது. யமுனா வந்து இதுலேருந்து ஆரம்பிக்குது. ஓகே, கங்கா, யமுனா, சரஸ்வதினு மூணு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். சரஸ்வதி இன்னைக்கு இல்லைன்றாங்க, அது அந்தர்யாமி அப்படின்னு. சார் பாலாறு பாலாறுன்னு சொல்றீங்களா? இல்லை ஒன்றும் தண்ணியே இல்லையா சார்? கிடையாது, அது அந்தர்யாமி அப்படின்வாங்க. அதாவது அந்த ரிவருக்கு அடியில தண்ணி எந்நேரமும் இருந்துகிட்டு இருக்கும். அதுக்காக தான் நீங்க வேணா ஒரு இது சின்ன சர்வே வேணா செஞ்சு பாருங்க. பாலாறை சுத்தி இருக்கிற நிலங்கள்லாம் பாருங்க, பயங்கர ஃபெர்டைல் லேண்டா இருக்கும். அதிக அளவுல வந்து விளைச்சல் வரக்கூடிய இடமா இருக்கும். ஏன்னா அடியில தண்ணி இருக்கு. அது மாதிரிதான் அது. அதே மாதிரிதான் சரஸ்வதியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கம்மிங் டு this, அது வந்து யமுனா நதியினுடைய ட்ரிபியூட்டரிஸ் இல்ல துணை நதிகள். யமுனா வந்து பேசினாக அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி என்னால நினைக்கவே இருக்க முடியாது. ஏன்னா 10 வருஷமா அவர் சொல்லிட்டு இருக்காரு, நான் யமுனா நதியை வந்து கிளீன் பண்ணி இதோ இப்பயே பண்ணிடுவேன், அப்படி செஞ்சிடுவேன் எல்லாம் சொல்லிட்டு அவர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நான் 10 வருஷமா ஒண்ணுமே ஆகல. அதுக்கு பதிலா என்ன ஆயிருக்குன்னா, யமுனா நதியில வந்து பொல்யூஷன் இன்னும் அதிகமா தான் ஆயிருக்கு, இன்னும் தண்ணீர் கெட்டு போயிருக்கு அப்படின்னு. இதுல அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருனாக்கா, நான் வந்து அதுல இருந்து உங்களுக்கு குடிநீர் கொடுப்பேன், அந்த குடிநீர் ஃப்ரீயா கொடுப்பேன், அதுக்கப்புறம் நானே அந்த பாருங்க நீங்க எல்லாம் சந்தேகப்படாத சந்தேகத்தை நிவர்த்தி செய்யற அளவுல நானே அதுல போய் குளிச்சு டிப் அப்படின்னு அதை நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்புறம் நீங்களாம வருவீங்க அப்படி இப்படிலாம் நிறைய சவால்லாம் விட்டாரு. இன்னி வரைக்கும் அது வந்து குப்பையா தான் இருக்கு, இன்னும் அது கூவமா ஆகல, அது ஒண்ணுதான் பாக்கி, மற்றபடி அது அந்த அளவுலாம் இருக்கு. இப்ப என்ன சொல்றாருன்னா, பிப்ரவரியில 2025 பிப்ரவரியில எலெக்ஷன் வருது. அதனால இப்ப என்ன சொல்றாரு, எங்களுக்கு இன்னும் 5 வருஷம் கொடுங்க, யமுனா நதியை நான் சுத்தம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை அதனாலதான் அந்த யமுனா அப்படின்னாலே அரவிந்த் கெஜ்ரிவால். சரி, நம்ம இந்த சப்ஜெக்ட். இந்த கென்-பெட்வா நதியை வந்து இணைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இதனால என்னென்ன பயன்கள்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து மொத்தம் விவசாயம் சார்ந்தது மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 11 லட்சம் ஹெக்டேர் பயனடையும் அப்படின்னு. அதுல 8 லட்சம் ஹெக்டேர் மத்திய பிரதேஷ்க்கும் 3 லட்சம் ஹெக்டேர் விவசாய பயன்பாடு வந்து உத்தரப்பிரதேசுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு தகவல். இதுக்கு அடுத்ததா என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 65 லட்சம் பேருக்கு குடிநீர் வசதி இந்த இணைப்புனால கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதை தவிர ஒரு டேம் ஒன்று கட்டுறாங்க, தௌதான் டேம் அப்படிங்கிற ஒரு அணை ஒன்று கட்டுறாங்க. அது 77 அடி உயரம். அதுல இருந்து வரக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் 103 மெகாவாட் அளவுக்கு அது இருக்கும் அப்படின்னு அந்த ப்ராஜெக்ட். எப்பவுமே ஒரு பெரிய ப்ராஜெக்ட் செய்யும் போது இந்த மாதிரி மல்டி பர்பஸா விவசாயம், பவர், அதுக்கப்புறம் குடிநீர் வசதி, அந்த மாதிரி பல இதுவும் சேர்ந்து தான் வரும். அதுல நலன்கள் வந்து ஒரே ஒரு நலன் மட்டும் இருக்காது, 2-3 நலன்கள் சேர்ந்து தான் வரும், அதுல பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ 77 அடி உயரத்துல இவங்க வந்து ஒரு அணை கட்டுறாங்க, தௌதான் அப்படின்னு. அது வந்து கென் அப்படின்னு. அந்த கென்னு சொல்றதை விட அது கென்னை ஒட்டி இருக்கிற ரீஜன்ல பன்னா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். அது ஒரு குறிப்பான மிக முக்கியமான இடம், அது அதுல பார்க்கலாம், அதை பின்னாடி பார்க்கலாம். அந்த இடத்துக்கிட்ட தான் இந்த டேமை கட்டுறாங்க. ஸோ இதன் மூலமாக ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஒரு 103 மெகாவாட்ஸ், 103 மெகாவாட் அளவுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அடுத்தது அவங்க எதை சொல்றாங்கன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து நர்மதா அணை கட்டின போது குஜராத்ல மோடி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் இருந்த போது ஃபுல்ஃபில் பண்ணாரு. நர்மதா அணையை வந்து கம்ப்ளீட்டா கட்டி முடிச்சாங்க. அந்த மாதிரி கட்டி முடிக்கும் போது அந்த கெனால் மூலமா தான் அதை இது பண்ணுவாங்க. இரிகேஷன் கட்சி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. கட்சிங்கிறது வந்து வெரி வெரி ட்ரை ஏரியா, அது அதெல்லாம் பாலைவனமா இருக்கக்கூடியது. அந்த வரைக்கும் குடிதண்ணீர் வசதியை வரைக்கும் கொண்டு போயாச்சு. கெனால் கட்டுவாங்க. இந்த கெனால் கட்டும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மோடி அவர்கள் ஒரு யோசனையை சொன்னாராம், இந்த கெனாலுக்கு மேல சோலார் பேனலை போட்டுருங்க, ரெண்டு பெனிஃபிட். ஒன்னு வந்து சூரிய மின்சக்தி நம்ம எடுக்கலாம், ரெண்டாவது டைரக்டா சன்லைட் படும்போது எவாபரேட் ஆகக்கூடிய வாட்டரை கொஞ்சம் தடுக்கலாம், அந்த எவாபரேஷன் ஆஃப் வாட்டர் அதையும் தடுக்கலாம். அதே ப்ராஜெக்ட் தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க, அதே ஐடியாவும் அதே தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூரிய மின் ஒளி மூலமாக பெறக்கூடிய மின்சாரம் கிட்டத்தட்ட ஒரு 27 மெகாவாட். ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா 103, 27, 130 மெகாவாட் வந்து உங்களுக்கு பவர் ப்ரொடக்ஷனும் இருக்கு அப்படிங்கிறது. ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளஸ் வந்து சோலார் எலக்ட்ரிக் பவர் அது கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் இருக்கு. இது அடுத்த ஒரு முக்கியமான பெனிஃபிட்டாக பார்க்கப்படுகிறது. சரி, இந்த டேம் கட்டுறாங்களா சார், அது என்ன ஆகும் அப்படின்னா, டேம் கட்டினா கண்டிப்பா வந்து தண்ணி தேங்கி நிற்கும். அதனால அதை சுத்தி இருக்கக்கூடிய பல கிராமங்கள் வந்து தண்ணிக்கு அடியில போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது மறுக்கவே முடியாத உண்மை. அந்த மாதிரி இருக்கும்போது இதுல வந்து ஒரு எஸ்டிமேட் என்ன போட்டிருக்காங்கன்னாக்கா, 6500 குடும்பங்கள் இதனால பாதிக்கப்படும். நம்பர் 1 பாயிண்ட். கிட்டத்தட்ட ஒரு 10 கிராமங்கள் வந்து தண்ணீருக்கு இதுல போகும் அப்படின்னு, மூழ்கக்கூடிய அபாயம் இருக்கு அப்படிங்கிற. அதனால அவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க, இதெல்லாம் இந்த ப்ராஜெக்ட் சர்வே ஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க, ரிசர்ச் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அத்தை இதெல்லாம் கணிச்சு அந்த 6500 குடும்பங்களுக்கு அவங்களுக்கு காம்பன்சேஷன், பண காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. வேற இடத்துல ஷிஃப்ட் பண்ணி வீடு கட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நில வசதிகள் எல்லாமும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல வசதிகளையும் செஞ்சு கொடுத்து தான் இந்த டேமை கட்டுறதுக்கு ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த 6500 ஃபேமிலியில சில பேரை வந்து வழக்கம் போல தூண்டுதல் இருக்கு, அந்த தூண்டுதல் மூலமாக இது வந்து போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு நடுவுல முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி ப்ராஜெக்ட் இதெல்லாம் கட்டுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னாக்கா, இந்த நேஷனல் river linking project அது அதன் சார்ந்த நடவடிக்கைகள் எல்லாத்துக்கும் மேலேயுமே திராவிட பேரவை அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்கு. அந்த இயக்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இதெல்லாம் செய்யவே கூடாது, இந்த ரிவர் லிங்கிங்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லுவாங்களா, அதை வந்து இந்த திராவிட பேரவை அப்படிங்கிற அமைப்பு சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்கு. பட் அதையெல்லாம் வந்து வெகு சுலபமாக கடந்து வந்துடும் மத்திய அரசு வந்து. ஏன்னா அவங்க எந்த ப்ராஜெக்ட்டுமே செஞ்சாலுமே அதுக்கு முன்னாடி பலவிதமான சர்வேகள்லாம் செய்யாம இருக்க மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். சரி, பலனை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான பலன் வந்து நம்ம பார்த்துடலாம் என்ன அப்படிங்கிறது. அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுல 13 டிஸ்ட்ரிக்ட், ஓகே, 13 மாவட்டங்கள் மொத்தமாக எம்பி யூபி எல்லாத்துக்குமே சேர்ந்து மிகப்பெரிய அளவுல பயனடையும் அப்படின்னாங்க. என்னென்ன பயன்னா, முன்னாடி நான் சொன்ன மாதிரி விவசாய பயன், குடிநீர் பயன், அப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டி பயன். இது 13 கிராமங்களுக்கு இது ரொம்ப மிகப்பெரிய உதவியா இருக்கும், பலன் பெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல வந்து முக்கியமா சில இடங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எம்பியில வந்து பன்னா, சத்ரபூர், அதுக்கப்புறம் விதிஷா அப்படின்னு. இந்த விதிஷா ஒரு நல்ல இடம், அங்கதான் வந்து பிஜேபி ஆரம்ப காலத்திலிருந்தே கால் ஊன்றி ஜெயிச்சு வந்த இடம் அது. விதிஷா ரொம்ப முக்கியமான இடம் எம்பி சீட்டுக்கு. அதே மாதிரி இதெல்லாம் மத்திய பிரதேசம் இருக்கு. அதே மாதிரி யூபியில நீங்க பாத்தீங்கன்னா, யூபியில வந்து பண்டா, மஹோபா, அதுக்கப்புறம் முக்கியமான இடம் ஜான்சி, இது பயன்பெறும் அப்படிங்கிற. இது எதனால இதை எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த கென் மத்திய பிரதேஷ்ல இருக்கிற நதி இருக்குங்களே, அதுல வந்து அபரிமிதமான தண்ணீர் வரும். அந்த உபரி நீர்னால என்ன ஆகும்னா, எப்ப பார்த்தாலும் அதுல வந்து ஃபிளட் வரதுக்கான, அதாவது வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம் வந்துகிட்டே இருக்குது ஒரு பக்கம். இதே நீங்க பேத்வா நதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது என்ன இருக்கும், காஞ்ச நதி. அங்க அந்த அது பாயக்கூடிய இடங்கள் எல்லாமே ஒரு மாதிரி டிராட் அப்படின்னு வறட்சி நிலவக்கூடிய. ஆக மொத்தம் எக்ஸஸ் வாட்டர், மிக நீர் எங்க அதிகமா இருக்கோ அதை எங்க நீர் குறைவா இருக்கோ அங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்காகத்தான் இந்த திட்டமே இருக்கு. ரெண்டு இடமுமே பயன்படும். ஒண்ணு வந்து வெள்ளத்தால பாதிக்கப்படாது ஒரு இடம், அதாவது மத்திய பிரதேச சுத்தி இருக்கிறது கென் நதியை சுற்றி இருக்கிற இடங்கள். அதே பேத்வா நதியில வந்து வறட்சி வந்து தவிர்க்கப்படும், அதனால அவங்க வந்து இதை ரெண்டு பெனிஃபிட்டா பார்க்கலாம்.
இந்த கென் பேத்வா இரண்டு நதிகளையும் இணைக்க போறாங்க. அது எப்படி இணைக்க போறாங்க அப்படின்னா, கெனால் மூலமா கால்வாய்கள் வெட்டப்படும். அது அந்த மொத்த கால்வாய்களினுடைய நீளம் வந்து 220 கிலோமீட்டர் ஒரு பாயிண்ட். அடுத்தது அந்த 221 கிலோமீட்டருக்குள்ள 2 கிலோமீட்டர் வரைக்கும் டனல் மூலமா கால்வாய் அமைச்சிருக்காங்க.
சரி, எல்லாமே நல்லதாவே சொல்லிட்டு இருக்கீங்களே சார், இதுல வந்து உங்களுக்கு கெடுதலே எதுவுமே கிடையாதா இந்த ப்ராஜெக்ட்லனா? ஒன்று ரெண்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த பன்னா அப்படிங்கிறத அங்க வந்து ஒரு டைகர் ரிசர்வ் இருக்கு. அதை காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு காங்கிரஸ் அது ஒரு பாயிண்ட். அவங்க 2-3 பாயிண்ட் கையில எடுத்துருக்காங்க. நான் இதெல்லாம் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அதை சொல்றேன் உங்களுக்கு எப்படின்னு. ஸோ இந்த பன்னா டைகர் ரிசர்வ் வந்து கொஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல குறிப்பிட வேண்டியது என்ன அப்படின்னா, 2009லயே 15 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த டைகர் ரிசர்வ் ஆல்மோஸ்ட் இது எக்ஸ்டிங்க்ட் அப்படின்னு, அது வந்து அழிந்து விட்டது. அங்க வந்து புலி இனங்களே கிடையாது, எல்லாம் அழிந்து போய்விட்டது அப்படிங்கிறது மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது வெட்ட வெளிச்சமானதுதான். ஆக மொத்தம் இவங்க இந்த பன்னா டைகர் ரிசர்வ் பத்தி பேசுறது வந்து சரி கிடையாது. அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, மோடி வந்து இந்த டைகர் இது வந்து ரிசர்வ்லாம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், அதனுடைய பாப்புலேஷன் அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த பன்னால வந்து சில சங்கடங்கள் இருக்கிறதுனால வேற ஒரு இடத்துல ரீலொகேட் பண்ணி அதை அதே ஏரியா தான் பட் கொஞ்சம் தள்ளி இருக்கும், அந்த இடத்துல டைகர் வளர்ப்போம், அது நல்லா வளர்ந்துகிட்டு வருது, நம்பர் ஆஃப் டைகர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு வேற சொல்றாங்க. ஆக பன்னாவை பத்தி பெரிய கவலை கிடையாது, நம்பர் 1. இரண்டாவது என்னன்னா, இந்த கென் ரிவர் இருக்குல்ல, அதுல வந்து கரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் வகையான முதலைகள்ல வந்து பல நூறு வெரைட்டிஸ் இருக்கும். இந்த ஆர்டர் கேட்டால் தான் தெரியும், அவங்க அதுல ரிசர்ச் பண்ணிருக்காங்க, ஸ்டடிலாம் ப்ராஜெக்ட்லாம் பண்ணிருக்காங்க. சரி, கமிங் டு that, அந்த கரியல் சாங்சுரின்னு பேரு, கென் கரியல் சாங்சுரி. இது அதே மாதிரி சுந்தர்பன்ஸ், வெஸ்ட் பெங்கால் பக்கத்துல இருக்கிற சுந்தர்பன்ஸ் சதுப்பு நில காடுகள் சுந்தர்பன்ஸ், அதையும் பயங்கரமா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் வந்து புத்தியே கிடையாது, இயற்கையை வந்து அழிச்சு ஒழிக்க வேண்டியதுதான். மக்கள் நலன் சார்ந்த இதுன்னா ஓகே, சரி. இந்த முதல்ல இந்த கரியல் சாங்சுரி வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்றாங்க. அதுக்கான பல முன்னெடுப்புகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ்ஸ் இல்லாம இதை செய்ய மாட்டாங்க. அதையும் அந்த ப்ராஜெக்ட்ல அதெல்லாம் ரொம்ப டீடைல்டு ஸ்டடி, நம்ம அது உள்ள போவேனா, அது அந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தவிர்க்கிறதுக்கான முன்னெடுப்புகள் செய்யப்பட்டுள்ளன அப்படிங்கிறது மட்டும் நம்ம வச்சுக்கலாம். அது ஒண்ணாச்சு. அதுக்கப்புறமா என்ன வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஐஐடி பாம்பே அவங்க சில ரிசர்ச் எல்லாம் பண்ணி எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்த ரிவர் பெட்ல இருந்து ஒரு ரிவர்ல இருந்து இன்னொரு ரிவருக்கு தண்ணியை மாத்துனீங்கன்னா அந்த இடத்துல வந்து அதாவது லேண்ட் இது வந்து அஃபெக்ட் ஆகும், அது வந்து பாதிக்கப்படலாம். இதன் மூலமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 12% மழையினுடைய அளவு கென் ஏரியால குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. சரி, அப்ப வந்து பேத்வால தண்ணி வந்ததுன்னா அங்க வந்து மழை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா அப்படின்னா அதை பத்தி பேச்சு கிடையாது. ஸோ இதெல்லாம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் வந்து இந்த நேஷனல் river linking project வந்து கையில எடுத்து அதுக்கான என்னென்ன ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றோம், அதுக்கான வந்து சொல்யூஷனை தான் நம்ம தேட முடியுமே தவிர சரி அங்க இருக்கிற பிரச்சனை இருக்கு நம்ம அதை அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு நினைக்க கூடாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மாடர்ன் திங்கிங், ஆரோக்கியமான செயல்பாடு அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்காக பிரச்சனையை வந்து அப்படியே விட்டுட்டு நம்ம அங்கேருந்து ஒதுங்கி போயிடக்கூடாது. ஸோ ஐஐடி வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்டே சொல்லியிருக்காங்க இதுக்கு என்ன வந்து சொல்யூஷன் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி பல விதமான சொல்யூஷன்ஸ் எல்லாமும் இருக்கு. ஐ மீன் பிரச்சனைகளும் இருக்கு, அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கிறதுக்கான முன்னெடுப்புகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் ஃபர்ஸ்ட் இப்போ இந்த Ken and Betwa river linking ஆரம்பிச்சாச்சு அப்படின்னும் போது இது வந்து ஒரு 8 வருஷ ப்ராஜெக்ட். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45,000 கோடி செலவு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெறும் நதிநீர் இணைப்பு மட்டும் இல்லாம இந்த 8 வருஷம் 45,000 கோடி அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அந்த சார்ந்த அந்த இடத்துல இருக்கிற பல மக்களுக்கு என்ஜினியர்ல இருந்து சிவில் இன்ஜினியர்ல இருந்து கீழே சித்தாள் வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். 8 வருஷத்துக்கு அஷ்யூர்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியும் அதை நம்ம ஒரு பார்வையா எடுத்துக்கலாம். ஸோ பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்ட்ல. இது வந்து இந்திய அரசின் ஒரு நல்ல, அதாவது ஃபெதர் இன் the gap அப்படின்னா another feather in the cap அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.